Hi friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய போத்தீஸ்க்கு தாங்க வந்திருக்கோம். போத்தீஸ்லேருந்து ரம்ஜான் களை கட்டியாச்சுங்க. நிறைய collections அப்டேட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி ரம்ஜானுக்காக நிறைய collections வந்து நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ரம்ஜான் முகூர்த்தம் அடுத்தடுத்து ஒவ்வொன்றா வந்துகிட்டே தான் இருக்குது. ஏன்னா வந்து இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா முகூர்த்தம் மாதம் வேறு, ப்ளஸ் வந்து ரம்ஜான் வேறு தொடங்கியாச்சு இல்லையா, நோன்பு வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால் பார்த்திங்கன்னா பர்ச்சேசிங்கும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க எல்லாருமேவும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எல்லாருமே வந்து நம்மக்கிட்ட கேட்கக்கூடிய ஒரே விஷயம் தொட்டி சாரி. நம்ம போத்தீஸில் இருக்கக்கூடிய தொட்டி சாரிக்குனே தனி ஃபேன்ஸ் எல்லாம் இருக்காங்கங்க. இன்றைக்கி நம்ம வந்து தொட்டி சாரி தான் பார்க்க போகிறோம். அதுவும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிராண்டான நல்லா ஒரு ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன்ஸாகவே இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1000 ரேஞ்சில் இருக்கக்கூடிய collections இன்றைக்கி நான் உங்களுக்கு காமிக்க போகிறேங்க. பியோர், நல்லா பியோர் ஷிஃபானில் இருக்கக்கூடிய collections தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். பார்டர் வச்ச சாரி பார்க்க போகிறோம். இதிலே வந்து உங்களுக்கு காட்டன் collections, mixed cotton, அந்த மாதிரி நிறைய வெரைட்டி ஆஃப் collections இந்த ஒரு வீடியோலேயே ஃபுல்லாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோ மட்டும் எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கலெக்ஷன்ஸ்லாம் என்னென்ன collections என்னென்ன ப்ரைஸ்க்கு கிடைக்குது அப்படிங்கிற ஒரு முழுமையான வீடியோவாக இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. செம செமையான கலெக்ஷன்ஸுங்க. நம்ம ஷாப் ஃபுல்லாகவே நிறைய collections புதுசாக புது வரவில் கொண்டு வந்திருக்காங்க. புத்தம் புதிய வரவு collections தான் இதெல்லாமே, சரிங்களா? வீடியோ மட்டும் எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா என்னென்ன collections என்னென்ன ப்ரைஸில் கிடைக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். இதெல்லாம் 500 ரேஞ்சில் நல்லா பார்டர் வச்ச சாரீ தான். நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்டது என்னென்னா, லோ பட்ஜெட் போதும் சிஸ்டர், எங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரேட், நல்ல ஒரு ரேட்டில் இருக்கிற மாதிரியும் நல்ல குவாலிட்டி வந்து இன்னுமே நல்லா பெஸ்ட்டாக இருக்கிற மாதிரியும் காமிங்க நீங்கள். ஏன்னா லோ பட்ஜெட்டில் நிறைய நம்ம போட்டுகிட்டே தான் இருக்கோம், கொஞ்சம் வெரைட்டிஸை காமிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்காகவே பார்த்தீங்கன்னா இந்த collections எல்லாமே நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். ஏன்னா நிறைய பேர் லோ பட்ஜெட் கேட்குறீங்க. பட்ஜெட் கேட்குறவங்களுக்கு ஈக்குவலாக பார்த்தீங்கன்னா வந்து ஹை பட்ஜெட்லேயும் நல்லா வந்து எத்னிக் வேர் கலெக்ஷன்ஸும் கேட்குறீங்க. அவங்களுக்காகவே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நிறைய collections வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸை நீங்கள் ஆன்லைன் மூலமாக தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய பிரான்ச்சிலேருந்து அழகாக வந்து உங்களோட ஆன்லைன் பர்ச்சேசிங்கை நீங்கள் முடிச்சுக்கலாம். ஹாப்பி ஷாப்பிங்காக இருக்கும். ஏன்னா நம்ம போத்தீஸோட கலெக்ஷன்ஸ்னால் சும்மாவா தெருக்கி விடுற மாதிரி கலெக்ஷன்ஸை கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாமே 500 ரேஞ்சு தாங்க. அடுத்தடுத்து நம்ம பார்க்க போகிறது எல்லாமே ஷாக்கிங்கான collections தான். எல்லாமே சூப்பராக இருக்கும். நானே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தேன். ஏன்னா அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அப்போ பார்க்குறவங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்குமேங்கிறக்காக தான் ஒவ்வொரு கலெக்ஷன்ஸையும் நான் வந்து காமிக்கிறேன், பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய collections தான் எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஒரு collections. 1075 ரூபாய் ரேஞ்சில் சூப்பர்வான அழகழகான ஒரு collections வந்து தொட்டி ஃபுல்லாக நிறைச்சி வச்சுருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பியூர் ஷிஃபான்னு சொன்னாங்க. ஃபேப்ரிக் வைஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இதை கட்டினா நம்ம கட்டினது போலயே தெரியாது, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நம்ம எடுக்க எடுக்கவே பார்த்திங்கன்னா நிறைய கஸ்டமர் வந்து இதை வந்து ஆல்ரெடி வந்து கேட்டிருந்தாங்களாம்மா ஷாப்பில் வந்து இது, அதனால நிறைய ஃபுல் ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம் மேம் அப்படின்னாங்க. சரி ஓகே, என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ், collections, varieties அப்படி சொல்லிட்டு நிறைய இருந்துச்சு. எல்லாமே நான் வந்து இதில் வந்து கொஞ்சம் அதிகமாகவே வந்து காமிச்சிருப்பேன். 1075 ருபீஸுங்க. 1075 ரூபாய்க்கு சான்ஸே இல்லைங்க. இந்த collections அப்படியே ரப்பர் மாதிரி கிடக்குதுங்க collections. நல்லா ஃபேட்டாக இருக்கிறவங்க கூட பார்த்திங்கன்னா லீனாக தெரிவாங்க போல், அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. இதில் கொஞ்சம் collections நீங்கள் அப்படியே வந்து சின்ன மியூசிக்கோட பாருங்கள். நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கிற பிரான்ச்லேருந்து நீங்கள் எந்த collections வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்கள் வீடு தேடி இந்த collections வந்து உங்கள் வீட்டுக்கே வந்துடும். நம்ம போத்தீஸில் நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக நிறைய ஃபெசிலிட்டி வந்து பண்ணி கொடுக்குறாங்க. இது வந்து பாருங்கள், உங்களுக்கு 995 தான், 995 ரூபா மட்டும்தான். அவ்வளோ நல்லாயிருக்கு collections எல்லாமேவும். இதில் கலர்ஸ் வந்து சான்ஸே இல்லைங்க. கிட்டத்தட்ட 20-25 கலருக்கு மேலே வந்து அவைலபிள் கலர்ஸ் வந்து இருக்குது.
பிளாக்லேயே பாருங்கள், உங்களுக்கு வந்து பிரிண்ட் வந்த மாதிரி, ப்ளைன் வந்த மாதிரி, பார்டரில் டிஃப்ரெண்ட்டு, இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமாக கொடுத்துருக்காங்கங்க. இந்த சிஃபான் சாரியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 தொட்டியில் வச்சுருக்காங்க. 2 தொட்டிலையுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிரிண்ட்டு வேறு, டிசைன்லாம் வேறு வேறு வந்து வந்துடும். அருமையாக இருந்துச்சு. கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இந்த நம்மளாம் வந்து பர்ச்சேஸ் போகும்போது நான் நினப்பேன், நம்ம வீடியோ எடுக்கும்போது இருக்கிற collections வந்து நம்ம பர்ச்சேஸ் போகும்போது இல்லையேன்னு நினப்பேன். ஒரு சில கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தா உடனே எடுத்துடணும்னு தோணும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய collections தான் இதெல்லாமேவும். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. எனக்கு Black வந்து அவ்வளோ பிடிக்குங்க. பிளாக்ல வந்து அவ்வளோ வெரைட்டிஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபேப்ரிக் வைஸ் ரொம்ப நல்லா இருக்குது. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா சீக்வன்ஸ் ஒர்க்கு, அந்த அக்கோபோ மாதிரியெல்லாம் இருந்துச்சு, எம்ப்ராய்ட்ரி அந்த மாதிரிலாம் வந்து கொடுத்துருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி collections எல்லாமேவும். 1035 ருபீஸ் தான் இதெல்லாமேவும். இந்த தொட்டி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கலர்ஸ் தான், நிறைய கலர்ஸ் collections இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக இருக்குது. ஜூமிங்லேயே உங்களுக்கு காமிக்கிறேன். இதெல்லாம் வேணும்னா கண்டிப்பாக வந்து நம்ம ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். விசிட் பண்ணிங்கன்னா உண்மையாகவே இந்த பிரம்மாண்டமான ஷாப்பில் எதை எடுக்கணும்னு நீங்களே கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க. நான் செலக்டிவ் கலர்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஆன்லைன் ஆர்டர்ஸ் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. உங்கள் வீடு தேடி வந்துடுங்க. நம்ம போத்தீஸோட collections உங்கள் வீட்டுக்கே வந்து வந்துடும். இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்காகவே வந்து பண்ணிகிட்ருக்காங்க. மறக்காமல் நம்ம சேனல் நேமையும் பயன்படுத்திக்கோங்க. வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நிறைய collections அடுத்தடுத்து நீங்கள் வந்து பார்க்கலாம். பாருங்கள், இதெல்லாம் வந்து காட்டன் தான், நல்லாயிருக்கும். நல்லா ஒரு ஜூட் பார்டர் மாதிரி வந்து சூப்பரான ஒரு காட்டனுங்க. அது வந்து கோல்டன் கலர் செக்குடு வந்துடும். அதனால் வந்து இந்த collections நல்லாயிருக்கும். அதெல்லாம் ஃபாஸ்ட்டு மூவிங்க, நிறைய டக்கு டக்குன்னு முடியக்கூடிய ஒரு collections தான் இதெல்லாமேவும். இதெல்லாம் பாருங்கள், 1175 ரூபா ரேஞ்சில் இந்த collections சூப்பராக இருக்குங்க. நல்லா ஒரு பார்ட்டி வேர்க்கே வந்து வேர் பண்ணிக்கலாம். அருமையாக இருக்கும் collections எல்லாமேவும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த collections எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம ஷாப்போட ட்ரெண்டிங் collections தான். எப்போயுமே இந்த collections வந்து நம்ம ஷாப்பில் ஃபுல் ஸ்டாக் எப்போயுமே தொட்டி ஃபுல்லாகவே வச்சுருப்பாங்க. நீங்கள் நிறையா வீடியோ போடும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம லோ ரேஞ்சில் கவர் பண்ணியிருப்போம். அதில் வந்து ஹையஸ்ட்டாக வந்து இந்த collections வந்து நம்ம காமிச்சிருப்போம். இது வந்து ஒரு டெம்பிள் பார்டர்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து நல்லாயிருக்கும். அவங்களுக்கு வந்து ஹாஃப் ஒயிட்டு கலர்ஸ்லாம் வந்து நிறைய கலர்ஸோட பார்டர் நல்லா கான்ட்ராஸ்டான பார்டரோட சூப்பர் சூப்பரான collections வந்து கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிக்ஸ்டு காட்டனில் வரக்கூடிய collections தான். ஜஸ்ட்டு 400 ருபீஸ்லேருந்து இந்த collections வந்து கிடைக்கிது. நிறைய இருக்குங்க. நான் வந்து உங்களுக்கு நல்லா கிராண்டான collections காமிச்சு அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து கம்மியான ப்ரைஸில் இருக்கக்கூடிய collections வந்து லாஸ்ட்டாக ஃபைனல் டச்சாக உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வந்து நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எல்லாமே யூஸ்ஃபுல்லான வீடியோஸை நீங்கள் பார்க்க முடியும். எல்லாமே வந்து உங்களுக்காகவே நான் ஒவ்வொன்றுமே செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். நம்ம போத்தீஸ்லேருந்து வேறு ஏதாவது collections வேணும் அப்படின்னா ஃபீட்பேக் வந்து கமெண்ட்டில் கொடுங்க. நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக ஆட் பண்ணுறேன். இந்த ரம்ஜானுக்காக ஸ்பெஷலாக நிறைய collections வந்து இருக்குது. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் முகூர்த்தம், ரம்ஜான் collections எல்லாமே நீங்கள் பார்க்க முடியும். பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.